நாட்டிலே பொருளாதாரம் மிக வீழ்ந்து மக்கள் வாழ முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை, மூன்று வேளை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த கொரோனா தாக்கம் இந்த பொருளாதாரத்தை ஓரளவு தாக்கியிருந்தாலும் இந்த கொரோனா உலகத்தையே தாக்கியிருக்கின்றது. என்றாலும் எமது நாட்டிலே கொரோனாவை விட இன்னும் ஒரு பெரிய தாக்கம்தான் இனவாதம் என்று தலைதூக்கி நிற்கின்றது. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்கு பிறகு சுதந்திரத்தை பெறுவதற்காக எல்லா இன மத தலைவர்களும் ஒன்றுபட்டுத்தான் சுதந்திரத்தை பெற்றார்கள் இந்த நாட்டுக்கு. இந்த நாட்டு சுதந்திரம் பெறுகின்ற பொழுது இந்தியாவுடைய நாணய பெறுமதியை விட இலங்கையுடைய நாணயம் உயர்ந்த நிலையில் இருந்தது. ஜப்பானுக்கு அடுத்ததாக இந்த ஆசிய கண்டத்திலே பொருளாதாரத்திலே உயர்ந்து நின்ற நமது நாடு 56ஆம் ஆண்டு SWRD Bandaranaike அவர்கள் இனவாதத்தை கையிலே எடுத்துக்கொண்டு இந்த நாட்டின் ஆட்சி கதிரையிலே அமர வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்த அந்த பிழையான முடிவும் பிழையான அந்த தேர்தல் பிரச்சாரமும் அவருடைய அந்த வெற்றி அவருடைய வாழ்க்கை, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் நீண்ட காலம் அவரால் இருக்க முடியவில்லை. அந்த இனவாதமே அவரை அழித்து கொண்டது. அதே போலதான் ஹிட்லர் ஜெர்மனியிலே இனவாதத்தின் ஊடாக அந்த நாட்டை ஆள அந்த நாட்டு மக்களை ஏமாற்ற முயற்சித்த பொழுது அந்த ஹிட்லரும் அழிந்து ஜெர்மனிய நாடும் அழிந்த வரலாறை நாங்கள் பார்க்கிறோம்.
ඔබතුමාට තව විනාඩි 2යි.
அதே போலதான் இன்று ட்ரம்ப், அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அந்த இனவாதத்தின் உச்சத்தின் ஊடாக இந்த உலகத்திலே இனவாதத்தை விதைக்கலாம் என்று அமெரிக்காவிலே ஆட்சி கதிரையிலே அமர்ந்தவர் இந்த தேர்தலிலே தோல்வியடைந்து நேற்று கூட அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் அந்த நாட்டிலே கலவரங்கள் வெடித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இனவாதத்தினூடாக மதவாதத்தினூடாக இந்த நாட்டிலே அல்லது எந்த நாட்டிலோ நல்லதை செய்யலாம், பொருளாதாரத்தை வளர்க்கலாம், சுற்றுலாத்துறையை வளர்க்கலாம் அல்லது இந்த நாடு நல்ல முறையிலே முன்னேறும் என்று யாராவது எதிர்பார்ப்பார்களாக இருந்தால் அது ஹிட்லருக்கு நடந்ததை போல, ட்ரம்புக்கு நடந்ததை போல, அதே போல SWRD பண்டாரநாயக்காவுக்கு நடந்ததை போலதான் அமையுமே ஒழிய ஒருபோதும் நாடு முன்னேறப் போவதும் இல்லை, தலைவர்கள் முன்னேறப் போவதும் இல்லை. தாங்கள் சார்ந்த கொள்கைகளை கொண்ட அரசியல் கட்சிகள் ஆட்சி பீடங்களிலே தற்காலிகமாக அமரலாமே ஒழிய நாட்டின் பொருளாதாரத்திலே ஒரு முன்னேற்றத்தை காண முடியாது. எனவேதான் நாங்கள் கேட்கிறோம், இந்த நாட்டிலே தொடர்ந்து இனவாதத்தை கக்குவதனூடாக இந்த நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மை இனத்தினருடைய உரிமைகளை பறிப்பதன் ஊடாக இந்த நாட்டுடைய இறைமைக்காக 1200 வருடங்கள் இந்த நாட்டிலே சிங்கள பெரும்பான்மை மக்களோடு தென்பகுதியிலும் வடகிழக்கிலே தமிழ் மக்களோடு சேர்ந்து வாழ்ந்த இந்த முஸ்லிம் சமூகம் இந்த அரசாங்கத்திடத்திலே கேட்டு நிற்கிறது.
எங்களுடைய மரணத்துக்கு பிறகு கோவிட்-19 மரணிக்கின்றவர்களுக்கு எங்க இந்த உலகமெல்லாம் 190 நாடுகளிலே அடக்குவதற்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தினருக்கு முடிவெடுக்கின்ற அங்கீகாரத்தை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் எங்களுக்கும் தாருங்கள் என்று கெஞ்சி பார்த்தார்கள். 9 மாதங்கள் நாங்கள் பொறுமையாக இருந்தோம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
9 மாதங்கள் நாங்கள் கெஞ்சி கெஞ்சி கேட்டோம். எங்களோடு இருக்கின்ற ஒட்டுண்ணிகளாக இருக்கின்ற முஸ்லிம் அரசியல்வாதிகள் சொன்னார்கள், நீங்கள் ஒன்றும் ஆர்ப்பாட்டம் செய்யாதீர்கள், பேசாதீர்கள், பொறுமையாக இருங்கள், நாங்கள் பேசுகிறோம், நாங்கள் அதை பெற்றுத் தருவோம் என்று சொன்னார்கள். சொல்லி சொல்லி இந்த 9 மாதத்துக்குள்ளே 150க்கு மேற்பட்ட முஸ்லிம் ஜனாசாக்களை பலவந்தமாக எரித்திருக்கிறார்கள். கோவிட்-19 இல்லாத நெகட்டிவ் வந்தவர்களை கூட அவசர அவசரமாக ரினோசா போன்ற பலரை எரித்திருக்கிறார்கள். இவ்வாறு இன்று இந்த நாட்டிலே வாழ்கின்ற 20 லட்சம் முஸ்லிம்களும் வேதனையின் விளிம்பில் இருக்கிறார்கள், வேதனையின் உச்சத்தில் இருக்கிறார்கள், அழுது கொண்டிருக்கிறார்கள், படைத்த அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் கருணையோடு பார்க்க மாட்டார்களா? ஏன் எங்களுடைய அடக்குகின்ற விஷயத்திலே இவ்வாறு அநாகரிகமாக, அசிங்கமாக, ஒரு இரக்க சிந்தனை இல்லாமல் இவ்வாறான ஒரு மோசமான சிந்தனையோடு இவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்று வேதனையோடு අපේ එකෙන් විනාඩි 2ක් දෙනවා මම කතා කරගත්තා.
Honorable member, please wind up. You have exceeded your time, please.
අපේ එකෙන් අඩු කරගත්තා.
Okay.
எனவே எங்களுடைய இந்த ஆட்சியாளர்களிடத்திலே நான் கேட்கிறேன், நீங்கள் இந்த முஸ்லிம் சமுதாயத்துடைய மையத்துக்களை எரிப்பதனூடாக உங்களுடைய வாக்குகளை அதிகரிக்கலாம். அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலே, அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே, வரப்போகின்ற மாகாண சபை தேர்தலிலே அல்லது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே அதிக ஆசனங்களை பெறலாம் என்று நீங்கள் எண்ணுவீர்களாக இருந்தால் இது இந்த 20 லட்சம் முஸ்லிம்களை அவர்களுடைய வேதனைக்குள்ளே ஆக்குவது மட்டுமல்ல, இந்த உலகத்திலே வாழுகின்ற 2.5 பில்லியன் முஸ்லிம்களுடைய உள்ளத்தை உடைக்கிறீர்கள். இந்த உலகத்திலே இருக்கின்ற இலங்கையோடு ஒற்றுமையாக, இலங்கைக்கு நட்பெயராக, இலங்கையோடு சேர்ந்து வர்த்தக ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அரசியல் ரீதியாக இணக்கப்பாட்டோடு இருக்கின்ற 57 முஸ்லிம் நாடுகள் என்று உங்களிடத்திலே கேட்டு நிற்கின்றது. இந்த அநியாயத்தை செய்யாதீர்கள். 190 நாடுகளிலே புதைக்கும் கோவிட்-19 மரணிக்கின்றவர்களை புதைக்க முடியுமாக இருந்தால் ஏன் இந்த இலங்கையிலே மட்டும் முடியாது என்று உலக முஸ்லிம் நாடுகள் இன்று கேட்டு நிற்கிறது என்று லண்டனிலே, ஆஸ்திரேலியாவிலே, அமெரிக்காவிலே, இந்தியாவிலே, ஜப்பானிலே, சுவிஸிலே, பிரான்சிலே, கட்டாரிலே, மத்திய கிழக்கு நாடுகளிலே வாழுகின்ற இந்த நாட்டின் மீது பாசம் கொண்ட இலங்கையர்கள் தூதரவாளங்களுக்கு முன்னால் தக்பீரை சொல்லிக் கொண்டு இந்த நாட்டின் சிங்க கொடியை கையிலே ஏந்தி கொண்டு இந்த நாட்டின் நிலைமையை, இந்த நாட்டிலே வாழ்கின்ற 1200 வருடங்கள் இந்த நாடு பிளவுபட்டு விடக்கூடாது, இந்த நாடு ஒரே நாடாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட பாடுபட்ட 1 லட்சம் முஸ்லிம்கள் அகதிகளாக்கப்பட்ட பொழுதும், காத்தான்குடியிலே நூற்றுக்கணக்கான பேர் சுஜூதிலே கொல்லப்பட்ட பொழுதும், அதே போல ஏறாவூரிலே அங்கு இங்கெல்லாம் அழிந்த பொழுதும் இந்த நாட்டை பிரிவுபட விடக்கூடாது. இது நமது நாடு, சின்ன நாடு, அழகான நாடு. இந்த நாடு பிளவுபட்டு விடக்கூடாது. இந்த நாடு ஒன்றாக இருக்க வேண்டும். சிங்களவர்களோடு தமிழர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு சமுதாயத்துடைய உரிமை கடைசியாக மரணித்த பிறகு மத கடமைகளை செய்ய நாங்கள் கேட்கவில்லை. மத கடமைகள் செய்யுமாறு நாங்கள் கேட்கவில்லை. குளிப்பாட்ட கேட்கவில்லை, கபரிட கேட்கவில்லை, பிரார்த்தனை புரிய கேட்கவில்லை. நீங்கள் எரிப்பதா அடக்குவதா என்றால் இந்த WHO நிறுவனம் சொல்லி இருக்கிறது, அங்கே உள்ள எக்ஸ்பர்ட் சொல்லி இருக்கிறார்கள், அடக்கவும் முடியும் எரிக்கவும் முடியும் என்று.
ඔබතුමාගේ අමතර කාලයත් අවසන්.
எனவே 190 நாடுகளிலே முடியுமாக இருந்தால் ஏன் இலங்கையிலே மட்டும் நீங்கள் அடக்குவதற்கு அனுமதிக்க முடியாது என்று நான் கேட்கின்றேன். ஜனாதிபதியிடம் கேட்கின்றேன், பிரதமரிடத்தில் கேட்கின்றேன், சுகாதார அமைச்சரிடத்தில் கேட்கின்றேன். இந்த அநியாயத்தை தொடராதீர்கள். நீங்கள் செய்வது சாதாரண விஷயம் அல்ல. எமது மக்களுடைய கோவிட்-19 மரணிக்கின்ற மையத்துக்களை எரிப்பது எம்மை உயிரோடு போட்டு எரிப்பதை போல இந்த நாட்டிலே வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம் ஆத்திரப்படுகிறது. 30 வருஷ யுத்தம் உங்களுக்கு போதாதா? சகரான் போன்ற சுயநலவாதிகள், நயவஞ்சகர்கள் ISIS நாட்டுக்கு அடிமையாகி நமது நாட்டிலே 1000 வருஷம் அமைதியை விரும்பிய முஸ்லிம் சமுதாயத்தின் மீது என்று சந்தேகத்தை ஏற்படுத்துகின்ற பயங்கரவாத தாக்குதலை செய்துவிட்டு சென்ற பொழுது முழு முஸ்லிம்களும் அரசியல் தலைமைகள், உலமா சபை, மக்கள், சிவில் அமைப்புகள் ஒன்றுபட்டு அவர்களை மையத்தை கூட எங்களுடைய மையத்துவாடிகளிலே நாங்கள் அடக்கவில்லையே, நாங்கள் அதை எதிர்த்தோமே, சாய்ந்த மருதிலே காட்டிக் கொடுத்தோமே, அதற்கு பின்னால் இருந்தவர்களை எல்லாம் காட்டிக் கொடுத்தோமே. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை பழி தீர்க்கிறீர்களே, ஏன் அரசியலுக்காகவா செய்கிறீர்கள்? நேற்று அமைச்சர் பவித்ரா சொல்லுகிறார், பொய்யை சொல்லுகிறார், வாய் கூசாமல் சொல்லுகிறார்.
හරි, ගරු මන්ත්‍රීතුමා ප්ලීස්.
அதாவது எக்ஸ்போர்ட் கமிட்டி அதை சொல்லுகிறார், உப கமிட்டி என்று. எக்ஸ்பர்ட் கமிட்டி இங்கே இருக்கிறது. சுகாதார அமைச்சுடைய செயலாளர் 24ஆம் தேதி 12ஆம் மாசம் எக்ஸ்பர்ட் கமிட்டியை டாக்டர் SS Munasinghe அமைக்கிறார் செயலாளர். அதிலே இருக்கின்ற இவர்களுடைய பெயர்களை சொல்லுகிறேன். Professor Jennifer Perera, senior professor in microbiology, chairman. Professor Neelika Malavige, professor in microbiology. Doctor Geethani Galagoda, consultant virologist. Doctor Janaki Abeynayake, consultant virologist. Doctor Rajeev De Silva, consultant immunologist. Doctor Kanthi Nanayakkara, Consultant vaccinologist, Doctor Malika Karunaratne microbiologist, Doctor Sharanga Sumathipala virologist, Doctor Nadeeka Janaka consultant virologist, Doctor Rohitha Muthugala consultant virologist.
ගරු මන්ත්‍රීතුමා, මම ඔබව අවසන් කරනවා, සමා වෙන්න කාලය අද ලොකු ගැටලුවක් කාලය.
තව විනාඩියක් දෙන්න මගේ එකෙන් අඩු කරගන්න අපේ එකෙන්. විනාඩියකින් ඉවර කරන්න. ඒ වගේ இப்படிப்பட்ட ப்ரொஃபசர்மார், வைரலஜிஸ்ட்மார், மைக்ரோபயாலஜிஸ்ட், இம்யூனாலஜிஸ்ட் இவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள் அடக்க முடியும் என்று. அவர்களுடைய அறிக்கை வந்த பிறகு நேற்று வாய் கூசாமல் இந்த பவித்ரா வன்னியாராய்ச்சி அமைச்சர் இங்கு வந்து பச்சை பொய்யை சொல்லுகிறார். அதை கொண்டு போய் டெக்னிக்கல் கமிட்டியிலே போடுகிறாராம். டெக்னிக்கல் கமிட்டி அவர்களுடைய இவ்வாறான எக்ஸ்பர்ட் இருக்கிறார்கள் என்று கேட்கிறேன். அந்த கமிட்டியிலே பொலிட்டீஷியனால் நியமிக்கப்பட்டவர்கள் அல்லது அரசியல் செய்கின்றவர்கள், இந்த நாட்டில் இனவாதத்தை கக்க வேண்டும் என்பவர்கள், அவர் அதிலே ஒரு தலைவராக இருக்கின்ற சன்ன டாக்டர் பேஸ்புக்கிலே போட்டிருக்கிறார். இந்த மையத்துக்களை அடக்க கொடுத்தால், இந்த மையத்துக்களை அடக்க கொடுத்தால் அது அதாவது உருவெடுத்து மிதி அதாவது குண்டுகளாக மாறிவிடுவார்கள் என்று சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு இனவாதியை தலைமையாக கொண்ட கமிட்டி, அந்த கமிட்டிக்கு இந்த எக்ஸ்பர்ட் அவர்களுடைய அறிக்கையை போடப்போவதாக சொல்கிறார். எனவே நான் இந்த டாக்டர் முனசிங்கவுடைய கடிதத்தை 24/12 கடிதத்தை ஹன்சாட்டிலே சேர்க்குமாறு கோருகிறேன். அதே போல இந்த நான் சொன்ன அத்தனை ப்ரொஃபசர், கன்சல்டன்ட், வைரலஜிஸ்ட் அவர்களுடைய அறிக்கை அடக்க முடியும் என்று சொன்ன அந்த அறிக்கையையும் ஹன்சாட்டிலே சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இன்னும் ஒரு விடயத்தை கூறி முடிக்கிறேன். த டிக்னிட்டி, அதாவது WHO guidelines September 4ஆம் தேதி 2020 சொல்லுகிறது, the dignity of the dead, their cultural and religious traditions and their families should be respected and protected throughout. මේක කවුද කියන්නේ? World Health Organization circular එකක්. එහෙම කියනකොට ගරු පවිත්‍රා වන්නිආරච්චි ඇමතිතුමිය ඊයේ ඇවිල්ලා මෙතන කියනවා අපි ආගම ගැන බලන්න, කල්චර් ගැන බලන්න, වෙන දේවල් බලන්න, අපි ටෙක්නිකල් කොමිටි වාර්තාව අනුව කරනවා කියලා. ටෙක්නිකල් කොමිටි එකේ එක්ස්පර්ට් කමිටි කියලා තියෙනකොට කරන්න පුළුවන් කියලා කියලා තියෙනකොට දැන් මෙතන ඇවිල්ලා පට්ටපල් බොරුවක් කියලා ගියා. ඒක හොඳ නෑ. වහාම මේක නතර කරන්න. මේක වැඩි දිග කාලයට ගෙනියන්න එපා. කරුණා කරලා රටවල් 190ක් ඉඩ දීලා තියෙනවා නම් එයි මේ රට අපේ ලංකාව විතරක් මේකට ඉඩ දෙන්න බෑ. මේක ඔයගොල්ලෝ අපේ ජීවත් වෙන ලක්ෂ 20ක් මුස්ලිම් සමාජය වරිද්දන්නේ නෑ. ලෝකයේම ජීවත් වෙන බිලියන් දෙකමාරක් ජනතාව රටවල් මුස්ලිම් ජනතාව වැඩියෙන් ජීවත් වෙන රටවල් තියෙනවා 57ක්. අපේ සියලුම මේ කාලයේදී යුද්ධ කාලයේදී ඒකෙන් පසුවත් මේ රට වෙනුවෙන් ඒ රටවල් අපිට උදව් කරා. ජෙනීවාවල ඇවිල්ලා උදව් කරා. හැම වෙලාවදී උදව් කරා. ඉරාන් රට ණය දුන්නා. තෙල් නැතුව ඉන්නකොට මමයි කතා කරේ. මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා කියලා කතා කරාම මාස 6කට ණය විදියට තෙල් දුන්නා. තාම ඒකෙන් කොටසක් තාම දීලා නෑ. අපේ කබ්‍රාල් ඇමතුමා දන්නවා ඇති. මිලියන් ඩොලර් 150ක් තාම අවුරුදු 10ක් ගෙවලා නෑ. 2009 ගත්ත ණය. ඒ වගේ මුස්ලිම් රටවල් උදව් කරලා තියෙනවා. දැන් මුස්ලිම් රටවල තරහා කරගෙන, මුස්ලිම් සමාජය තරහා කරගෙන සිංහල ඡන්ද ගන්න පුළුවන් කියලා ඔයගොල්ලෝ මේ වගේ වැරදි වැඩක් දිගටම කරුවොත් මේ රටට කරන විනාශයක් කියලා මේ වෙලාවේදී මං කියමින් නියන්න වෙනවා.